வணக்கம் நண்பர்களே, Yogam Aanmeegam யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீடை வந்து எப்பயுமே ஒரு அமைதியாக கோவில் மாதிரி வச்சுக்கணும்னு நாம் நினைக்கிறோம், எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்ம இருக்குது அப்படின்னா நம்ம வீடு வந்து அமைதியாக இருக்கா, சலசலப்பு இல்லாமல் இருக்கா, சத்தம் இல்லாமல் இருக்கா, ஒரு ஏதாவது ஒரு சத்தங்கள் இல்லாமல் இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சம்பள சலசலப்பு, சண்டைகள் இப்படி இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டில இருந்து எப்படி விரட்டணும், இதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் வீட்டில் வந்து மாலை நேரங்களில் அவசியம் நம்ம வந்து தூபம் போடணும். சாம்பிராணின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிச்சயமாக போடணும். வீடு ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் முக்கியமாக அரிசி தூபம்னு சொல்லுவாங்க, அதே மாதிரியே துளசி இலை தூபம்னு சொல்லுவாங்க, அடுத்தது கொளுத்த கொள்ளு தூபம்னு சொல்லுவோம். இந்த தூபம்லாம் போட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற அதாவது நெகட்டிவ் வைப்ரேட், அது வந்து பேய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது சாமி கும்பிடாத வீட்டில் சாத்தான் குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷனை வெளியே தள்ளிரும் இந்த தூபம்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா. மாலை நேரங்களில் அவசியம் தூபம் போடணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை கம்பல்சரி நம்ம வந்துட்டு அரிசி தூபம் போடணும். அதே மாதிரியே மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதுலேயும் நாம் தூபம் போடணும். இதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து கெட்ட சக்திகள்லாம் வெளியிலே போயிட்டு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம இல்லத்தில் எப்பொழுதும் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து கம்பல்சரி துளசி செடி வச்சிருக்கணும். அதே மாதிரியே தூதுவளை செடியும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. தூதுவளை செடி வந்து வாசலில் இருந்துச்சு அப்படின்னா சாம்பிராணி போட்டதுக்கு சமம்னு சொல்லி சொல்கிறோம். துளசி செடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஆக்சிஜனையும் அது அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரியே காலையில் அஞ்சு டு ஆறு, மாலையில் வந்து ஒரு அஞ்சு முப்பது டு ஆறு முப்பதுக்குள்ளே நீங்கள் அவசியம் உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு துளசி மாடத்தை அ அமைச்சு அதில் ஒரு தீபம், விளக்கு தீபம், நல்லெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் தினமும் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பயுமே நல்ல சக்திகள் குடியிருக்கும், கெட்ட சக்திகள் வெளியேறும்னு சொல்கிறது அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே இல்லத்தில் இருக்கிற குடும்ப பெண்கள் கம்பல்சரி திருமணமான பெண்களை வந்து குளிச்சுட்டு போய் துளசி மாடத்தை சுற்றி சாமி கும்பிட்டுட்டு வர சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தெய்வீக முறைப்படியும் ஆன்மீக முறைப்படியும் முக்கியமாக பழமையான ஒரு விஷயங்கள் என்னன்னா பெரியோர்கள் சொன்னதெல்லாம் உண்மை. அந்த துளசி செடியை சுற்றி வரும்போது நம்மளுடைய ஆன்மீகம், அதாவது சுவாசம், மூச்சு திறன், ஆயுள் எல்லாமே அதிகரிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் மறந்துருப்பாங்க. அவசியம் நம்ம வீட்டில் துளசி செடியை வளர்த்து அதுக்கு ஒரு விளக்கு வச்சு துளசி மாடங்கள் அமைச்சு விளக்கு வச்சு இந்த மாதிரி நம்ம தூபம் போட்டு வரும்போது காலையிலையும் மாலையிலையும் இதை செஞ்சு வரோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் நல்ல சக்திகள் நிச்சயமாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நமக்கு பிராண சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் மைய இடங்கள்ல பஞ்சப்பொறி விளக்கு போட சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த பஞ்சப்பொறி விளக்குங்கிறது ஒரு அஞ்சு எண்ணெயை குறிக்கும். அது எந்த எண்ணெயா வேணாலும் இருக்கலாம், பட் அஞ்சு எண்ணெய் முக்கியமா வந்து நம்ம அந்த அஞ்சு எண்ணெயில நமக்கு வந்து தில் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்கெண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்களை நம்ம கலந்து விளக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. முக்கியமா இந்த விளக்கு வைக்கும்போது கந்த சஷ்டி கவசத்தை வீட்டுல ஓட விடுங்க. போட்டு விட்டுட்டு நீங்க இந்த விளக்கு ஏற்றும் போது நம்ம வீடே பிராணசக்தி அதிகரிக்கும். ஸோ இந்த விளக்கு ஏற்றும் போது கம்பல்சரி நமக்கு வீட்டில் பிராணசக்தி அதிகமாக கிடைக்குங்கிறத இந்த ஆன்மீக குறிப்பில் சொல்லியிருக்கு. அதாவது நம்ம எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு கம்பின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பழமையான முறைப்படி நம்ம பாட்டி ஆயா தாத்தா காலத்துல இதை நிச்சயமா செஞ்சிருப்பாங்க. அது நமக்கு ஏன் செய்யறாங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பாத்திரத்துல கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு இரும்பு கம்பிய அந்த கல் உப்புக்குள்ள சொருவி வீட்டுல இருக்கிற நாலு மூலைகளையும் வச்சிருப்பாங்க. இது எது வச்சு எதுக்காக இது வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாய சக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது பேய் பிசாசு இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பெரியவங்களும் சொல்லுவாங்க, குழந்தைங்களும் பயந்துக்குவாங்க. இதையெல்லாம் நம்ம கேட்டு பயந்துக்குவோம் இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் கெட்ட சக்தி, முக்கியமாக இந்த பேய் மாய சக்திகள்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் நம்ம வீட்டில இருந்து வெளியே போயிடும். கம்பல்சரி இதை நம்ம வீட்டில் நடு வீட்டில் நாலு மூலையில இதை நம்ம வச்சிருக்கணும். ஸோ இதை வச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமா கெட்ட சக்திகள் இருக்காது. கூடவே வந்துட்டு வாரம் ஒரு தடவை கம்பல்சரி அந்த உப்பை வந்து நம்ம மாற்றணும். மாத்திட்டு மாத்திட்டு உப்பு கூட அந்த இரும்பு கம்பியை வச்சு நாலு மூலையில வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கெட்ட சக்திகள் நிச்சயமா இருக்காது. இது வந்து பழமையான முறைப்படி நம்ம ஆயா தாத்தா காலத்துல செஞ்சது. நாமளும் இப்ப அதை கடைபிடிச்சா இன்னும் சிறப்பா இருக்கும். நம்முடைய ஆயா தாத்தாங்கிறத விட அது முன்னோர்கள் காலத்திலும் கூட வச்சுக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம இருக்கிறது நாலாவது ஜெனரேஷன்னா மூணாவது ஜெனரேஷனுக்குள்ள வரைக்குமே யாருக்குமே எதுவுமே தெரியாம இருக்கும். இனி வரும் காலங்கள்ல இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமா கெட்ட சக்தியிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். அதே மாதிரியே இன்னொன்னு நம்ம வீட்டுல வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர்றதுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, காலையும் மாலையும் நம்ம கண்டிப்பா சாமி கும்பிடுவோம். அப்படி சாமி கும்பிடும்போது மணி இருக்கு இல்லையா, அந்த மணியை வந்து வீடு முழுக்க ஒலிக்கணும். இப்ப எல்லாருமே வந்து சாமி கும்பிடும்போது அதனாலதான் கோவிலே வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி மணி அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. அப்பதான் வந்துட்டு அந்த சா நமக்கு வந்து எனர்ஜி இன்னும் அதிகமா கிடைக்கும்ட்டு. ஸோ இந்த எனர்ஜி அதிகமா கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம், மணி, கம்பி மணியான், தாமிர மணியான், மணியாளன்னு சொல்லிட்டு மணி வகைகள் இருக்குது. இந்த மணிகளை நம்ம வாங்கி வீட்டுல பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம இல்லங்கள்ல நல்ல ஒரு பாதுகாப்பான ஆனந்தமயமான ஒரு வாழ்க்கை, அந்த குடும்ப குதூகலம் இருக்கும். நம்ம பாட்டி காலத்துல இதுதான் நம்ம வீட்டுல இருக்கிற அலை ஒலிக்கு அடையாளம். மணி அடிச்சு சாமி கும்பிட்டே ஆகணும். இது வந்து நிறைய வீட்டுல இப்ப எல்லாம் நின்று பேசக்கூட நேரம் இல்லைன்ற ஒரு ஃபாஸ்ட் காலத்துல நம்ம ஓடிட்டு இருக்கோம். கம்பல்சரி சாமி கும்பிடுறதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது நீங்க ஒதுக்கி தான் ஆகணும்.
நம்ம யாருக்காக ஓடுறோம்? குடும்பத்துக்காக தான். ஸோ அந்த குடும்பம் வந்து நம்மளோட நல்ல லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி சாமியை நம்ம சிறப்பாக கும்பிட்டு இந்த மணியெல்லாம் அடித்து சாமி கும்பிட்டு சாமியெல்லாம் கொண்டு வந்து தான் நம்ம இல்லத்துல குதூகலத்தை கொண்டு வர முடியும். அதே மாதிரியே நவரத்தின கற்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து சக்ராஸ் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எனர்ஜியை வந்து அதிகப்படுத்தும் இந்த நவரத்தின கற்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் இந்த பக்கமாக பார்த்து இந்த கற்களை வைக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமாக நம்ம வீட்டில் கம்பளி இருந்துச்சு அப்படின்னா அதில் மூடி வைக்கிறதாமா, நிச்சயமாக அது ஜொலிக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கான ஒரு விஷயங்கள். முடிஞ்சா உங்க வீட்டில் இந்த நவரத்தின கற்களை வச்சு ட்ரையல் பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். அதாவது கம்பளியில சுத்தி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்பளி கிடைச்சா கம்பளியில சுத்தி வைங்க, இல்லைன்னா நார்த் ஈஸ்ட் மூலையில வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரியே கோமயம் தெளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது மாட்டு சாணம், சிறுநீர், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கலந்த கலவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூய்மையான பஞ்சகாவியம்னு சொல்லுவோம். இதை வந்து வீட்டு மூலைகள்ல தெளிச்சு சுத்தம் செஞ்சு வரணும் கண்டிப்பா. அதே மாதிரியே புது வீடு புகுறதாரம் போறவங்களும் புதுசா வீடு கட்டி போறவங்களும் இந்த புதுசா பால் காய்ச்சி போறாங்க இல்லையா, வாடகை வீட்டுல குடியிருந்தாலும் சரி கம்பல்சரி இந்த கோமயத்தை தெளிச்சுட்டு நம்ம உள்ள போனோம் அப்படின்னா அங்க இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியே போயிடும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிச்சயமா அங்க இருக்கும். அடுத்து ருத்ராட்சம், துளசி மாலை. ருத்ராட்சம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுத்தமா இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணணும். ருத்ராட்சம் வந்து சிவனோட அனு சக்தியை கொண்டது. அதே மாதிரி துளசி மாலை வந்து விஷ்ணுவோடைய அனுகிரகத்தை கொண்டது. ஸோ இது ரெண்டுமே சுத்தமா இருக்கிற இல்லங்கள்ல நிச்சயமா வச்சுக்கலாம். அதே மாதிரி அது இருக்கிற இடங்கள்ல நிச்சயமாக சுத்தமும் இருக்கணும். அதே மாதிரியே பணங்காசும் தங்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவசியம் ருத்ராட்ச மாலையும் துளசி மாலையும் வீட்டில் வச்சிருங்க. ருத்ராட்சம் வந்து ஒன்று போட்டால் கூட போதும்னு சொல்லுவாங்க. அது நம்ம சுத்தமாக இருக்கும்போது போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ருத்ராட்சம் அணிஞ்சிறவங்க நிச்சயமா அசைவம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான சாமி விஷயங்கள்ல நிச்சயமா நீங்க வந்து சோதனையெல்லாம் பண்ணி பார்க்காம நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சிலாம் பண்ணாம சொன்னதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்துங்க. தியானத்திற்கும் பக்திக்கும் முக்கியமாக கருதப்படும் போட்டோ, சாமி போட்டோ இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்று அல்லது ரெண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கணும். முக்கியமான இடங்கள்ல ஒன்று ரெண்டு வச்சிங்கன்னா போதும், நிறைய சாமி போட்டோ வைக்க வேணாம். அதே போல ஸ்ரீ சுதர்சன எந்திரம், அப்புறம் ஸ்ரீ சந்திர எந்திரம், மகாமோரு போன்ற புனிதமான வடிவியல் நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நிச்சயமா நம்ம இல்லங்கள்ல மகிழ்ச்சி பெருகும், ஆனந்தம் பெருகும், அதே மாதிரியே பக்தி பரவசமாகும். இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் ஆன்மீக சக்தியை நிலைத்து வைச்சிருக்கும். அதே மாதிரியே ஆன்மீக சக்தி இருந்தாலே நிச்சயமா அங்க சந்தோஷம் இருக்கும், ஆயுள் கூடும், குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்கும். மேலும் இதே மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். மறக்காம நம்ம Yogam Aanmeegam யூடியூப் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. புது புது தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நன்றி.